This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன், நால்வருடைய கருத்துக்களையும் கேட்டிருப்பீங்க. ஒரு பக்கம் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது, அதனால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு திரு ரமேஷ் சேதுராமன் சொல்கிறாங்க. இல்லை, இது வந்து இன்னும் சட்ட சிக்கலை பெரிதாக்குறதுக்காக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. திரு அக்னீஸ்வரன் சொல்கிறாரு, இல்லை இவ்வளோ நாளாக தாமதமான நடவடிக்கைகள் முயற்சிகள் என்று சொல்கிறாங்க. தங்கள் பார்வை.
அதாவது 161 அல்லது 167 நினைக்கிறேன். அந்த சட்டம் வந்து அரசியல் நிர்ணய சபையில் வந்தபோது அம்பேத்கர் அவர்கள் பேசின ஒரு பேச்சு என்னென்னா, மத்திய அரசும் மாநில அரசும் வந்து அரசியல் சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல ஒரு சம பங்குதாரர்கள் அவங்க.
64
இதில் நீ பெரியவன் நான் பெரியவன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது. மாநில அரசுக்கு என்னென்ன பட்டியல் படி என்னென்ன உங்களுக்கு இருக்கோ அந்த சப்ஜெக்ட்ஸ் அதில் வந்து சட்டம் இயற்றத்துக்கான உரிமை உண்டு. அதே மாதிரி மத்திய அரசுக்கு உண்டு. பொதுப்பட்டியலில் இருக்கிற சில விஷயங்களுக்கும் வந்து சட்டங்கள் மாநில அரசு சில எக்ஸப்ஷனல் கேசஸில் அவங்களும் வந்து இயற்றியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, பல இடங்களில் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சட்டம் ஆஸ் சச் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் கவர்னர்ஸ்க்குன்னு பெரிய ரோல் எதுவுமே கிடையாது. Constitution as such does not give any powers to the governor, it gives some responsibilities. அது சில கடமைகளையும் பொறுப்புகளையும் கொடுத்துருக்கே தவிர கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் எந்த இதுவும் கொடுக்கல கவர்னருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு லெஜிஸ்லேச்சருடைய தீர்மானம் அல்லது முதல்வர் தலைமையில் இருக்கிற கேபினெட் இவர்கள் எடுக்கிற முடிவை வந்து இந்த பார்ட் ஆஃப் the கவர்மெண்ட்டாக தான் இருக்கார் அவர். ஆக்சுவலாக பார்ட் ஆஃப் the கவர்மெண்ட்டாக தான் இருக்கார்.
பெயரளவிலான தலைவர்.
பார்ட் அவர் ஏற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஏன்னா இவருங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர். இவர் எந்த கோர்ட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எந்த மக்களையும் சந்தித்து ஓட்டு கேட்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. இன்றைக்கி யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரி தான் வந்து இவருக்காக அங்கே கேஸ் வாதாடிட்டு இருக்காங்க, இவர் போய் வாதாடலைங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவருக்கு மக்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சட்டம் ஏதோ ஒரு விதத்தில் டிஃபெக்டிவாக இருக்குது, இல்லை ஒரு சட்டம் வந்து பின்னாடி வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்கும், வேறு மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி அதை வந்து கோர்ட்டு பார்த்துக்கும், அல்ல அது மக்களுக்கு விரோதமாக இருந்தால் மக்கள் பார்த்துப்பாங்க. இதில் ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு எந்த ரோலுமே கிடையாது. நீங்கள் பார்ட் ஆஃப் the கவர்மெண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் இந்த முதல்வர் தலைமையில் இருக்கிற கேபினெட் டிஎன்பிஎஸ்சி சேர்மன் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தர் பேர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அப்ரூவ் பண்ணணும். அவருக்கு 6 மாதத்துக்குள்ளே அவர் போயிடுவார், வயசாகிடுச்சு, உங்களுக்கு என்ன 6 மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு பேனலை நாங்கள் போடுவோம், நீங்கள் why are you asking these questions? உங்களுக்கு என்ன இதில் அக்கறை இருக்குது? அது அவங்க பீப்புளால் எலெக்ட் பண்ண ஒரு கவர்மெண்ட்டு, அவங்க பார்த்துக்கிறாங்க. 3 மாதம் கூட இருப்பார் சார், நாளைக்கு ஒரு நாள் கூட இருப்பார், நாளைக்கு இன்னொரு பேனலை போடுவாங்க சார், நாங்கள் போடுவோம் சார். நீங்கள் who are you? நீங்கள் கேட்கறதுக்கு என்ன உரிமை இருக்குது உங்களுக்கு? இப்போ ஒரு எலெக்ஷன் நடந்த பிறகு யாருக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு பார்த்து ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணுறது உங்கள் கடமை.
நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் சான்சலர் போஸ்ட்டில் கையை வச்சு நீங்கள் விசி அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் பண்ணுற விஷயங்களெல்லாம் கவர்மெண்ட் எடுத்துக்குதேன்னு ஒரு சுயநலம் உங்களுக்கு. ரெண்டாவது, இந்த கவர்மெண்ட்டு பொலிட்டிக்கலாக டிஎம்கே கவர்மெண்ட்டு பாஜகவுக்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தத்தில் இருக்குது. இந்த கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன விதத்தில் தொந்தரவுகள் கொடுக்க முடியுமோ அந்தந்த விதத்தில் தொந்தரவுகள் கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் அதை உங்களை டெல்லியிலேருந்து ஏற்கிறவங்க அதை பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் உண்மை. ஸோ சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொன்ன பிறகு கூட முதல் ஹியரிங்க்கு அப்புறம் ரெண்டாவது ஹியரிங்க்கு முன்னாடி அடுத்தது நாளைக்கு ஹியரிங் வருதுன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டாவது தடவை அனுப்பிச்ச மசோதாக்கள் இட்ட நீங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்புறீங்களே, அது எந்த விதத்தில் கரெக்டு? சுப்ரீம் கோர்ட்டாக தான் சொல்கிறாங்க, நீங்கள் அனுப்பவே முடியாதுன்றாங்க. ரெண்டாவது தடவை அமைச்ச பிறகு நீங்கள் அதை அப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியத்தில் இருக்கீங்க. அது அப்சர்வேஷன், இவர் சொல்கிற மாதிரி அது ஜட்ஜ்மெண்ட்டில் வருமானு தெரியாது, அப்சர்வேஷனில் இருக்குது. அப்போ அது அப்சர்வேஷன் சொன்னால் கூட அதுதானே உண்மையான நிலைமை ஆக்சுவலாக. அப்போது நீங்கள் வந்து ஒரு மனு நான் வந்து ஒரு மசோதாவை நான் வச்சிருந்தாலே, ரொம்ப நாள் வச்சிருந்தாலே that means நான் நிராகரிக்கிறேன்னு அர்த்தம்னா who are you? நீங்கள் நிராகரிக்கிறதுக்கு நீங்கள் யார்? பீப்புள் எலெக்ட் பண்ண கவர்மெண்ட்டு, சீஃப் மினிஸ்டர் சார், இதையே பிளேட்டை திருப்பி போடுங்க சார். பாராளுமன்றம் ஏற்றின தீர்மானம் அல்லது பிரதமர் இருக்கிற முடிவு ஜனாதிபதி நிறுத்தி வச்சாங்கன்னா பிஜேபி வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்களா மாட்டாங்களா சார்? இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை தூக்கி போட்டு மதிக்காத வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. சிஇசி அப்பாயின்மெண்ட்டில் என்ன சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்டு?
தேர்தல் ஆணையம்
ஒரு ஜட்ஜை வந்து பேனலில் போடணுன்னாங்க. என்ன பண்ணாங்க? அதை மாற்றிட்டு இன்னொரு மந்திரியை போடலான்னு சொல்லிட்டாங்க. டெல்லி கவர்மெண்ட் கேஸ் என்னாச்சு? உரிமை இருக்க அரசுக்கு பியூரோக்ரஸை மாற்றுறதுக்குன்னு சட்டத்தையே மாற்றி கொண்டு வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டை மதிக்காத ஒரு கவர்மெண்ட் இங்கே சென்ட்ரலில் இருக்குது சார். அவங்க எப்படி சார் இந்த டெல்லியிலேருந்து மாநிலங்களை ஆளணுன்றது ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. ஒன்று அவங்க ஆளணும், இல்லை கவர்னர் மூலமாக ஆளணும், இல்லை யூனியன் டெரிட்டரியாக வச்சு ஆளணும். இதுதான் அவங்களுடைய பாயிண்ட்டு. அந்த அஜெண்டாவில் ஒரு பாட்டு தான் இது. அன்ஃபார்ச்சுனேட்லியா ஃபார்ச்சுனேட்லியா தெரியாது, சித்தாந்த ரீதியில் திமுக வந்து எதிராக இருக்குது பாஜகவுக்கு. அவங்களுக்கு இன்னும் ரொம்ப வசதியாக இருக்குது, இந்த கவர்மெண்ட் செயல்படவே கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. ஆக்சுவலாக அதற்கான முட்டுக்கட்டைகள் தான் போட்டுட்ருக்காங்க. இது என்ன வேணால் வார்த்தைகள் பேசலாம், அரசியல் சட்டமும் தெளிவாக இருக்குது. கவர்னர் வந்து he has to sign. அது சைன் பண்ணாத இருந்தார்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக அவர் செயல்படுகிறார் என்று பொருள். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், அதனுடைய முடிவுகளை தடுக்கிறதுக்கு நீங்கள் யார்? ஆனால் இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து ஏதோ இந்த அரசியல் சட்ட அடிப்படையில் இருக்க பதவியில் இருக்கிற கவர்னர் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. ஆக்சுவலாக டைரக்ஷன் கொடுக்கலாம். 161 கொடுக்கலையா? ராஜீவ்காந்தி கொலை விஷயத்தில் கொடுக்கலையா? விடுதலை பண்ணலையா? அவங்க ஸ்பெஷல் பவர்ஸை யூஸ் பண்ணலையா? பண்ணலாம், பண்ணுவாங்க. நீங்கள் இது மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க, பேசி பாருங்கள், நீங்கள் பேசி பாருங்கள், பேசுகிறது மூலமாக ஒரு முடிவு வருமா அப்படின்னு. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை சார். முடிவு வந்தால் சந்தோஷம், ஆனால் முடிவு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இது அரசியல் ரீதியாக திமுக கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக இவர் இங்கே உட்காந்துருக்காரு இங்கே அவர். ஏன்னா இவர் வந்து வெறும் மசோதாக்களை மட்டும் நிறுத்தி வைக்கல, திராவிடியன் ஐடியாலஜியை பேசுகிறாரு, அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுறாரு, தனக்கு சம்பந்தம் இல்லாத பல விஷயங்களை பேசி கான்ட்ரவர்ஷியலாக பேசுகிறார். ஸோ இதன் மூலமாக அவர் என்னென்னா, இந்த தமிழ்நாட்டில் பாஜகவோட அஜெண்டாவை செயல்படுத்துகிற ஒரு ஏஜென்ட்டாக தான் இங்கே அவர் இருக்காரே தவிர, மற்றபடி ஒரு கவர்னராக அரசியல் சட்டத்தை நம்ம போட்டாங்களே அந்த நம்மளுடைய முன்னோர்கள் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு கண்ணியமான கவர்னராக அவர் இங்கே இருக்கிறதுக்கு விருப்பப்படலை என்பது என்னுடைய கருத்து.